திருவண்ணாமலை அருகே கட்டி முடிக்கப்பட்டு 2 மாதங்களே ஆன பாலம் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதால் 20க்கும் மேற்பட்ட கிராமங்களில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு அருகே அகரம், பள்ளிப்பட்டு மற்றும் தொண்டமானூர் இடையே 20க்கும் மேற்பட்ட கிராமங்களை இணைக்கும் வகையில் 16 கோடி ரூபாய் செலவில் கட்டி முடிக்கப்பட்ட பாலம் 2 மாதங்களுக்கு முன்பு திறக்கப்பட்டது. இந்நிலையில் தற்போது பெய்த கனமழையால் பாலம் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளது. இதன் காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலுவால் திறக்கப்பட்ட பாலம் உருத்தெரியாமல் அழிந்தது அப்பகுதி மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இதனிடையே சேலம் மாவட்டம் ஏற்காடு மலையில் பெய்த கனமழையால் சரபங்கா ஆற்றில் வெள்ளம் கரை புரள்கிறது. இதனால் எடப்பாடி பகுதியில் வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்ததால் பாதிக்கப்பட்ட மக்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள 3 ஏரிகள் நிரம்பி உபரி நீர் வெளியேறி வருகிறது. குடியிருப்பு பகுதிகளுக்குள் ஏரி நீர் புகுந்ததால் மக்கள் அவதியடைந்துள்ளனர்.
ஒவ்வொரு வருஷமும் மழை வந்துச்சுன்னா சார் அந்த பால்நாங்குப்பம் ஏரி வந்து ரொம்பிட்டு மொதல் டைம் ஒரு ஒரு வருஷமும் எங்களுக்கு ஃப்ளட்டு வந்துன்னே இருக்குது சார். மழை வந்தாவே எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. எப்போ வந்து ஃப்ளட்டு வந்துருமோ செஞ்சுமோ ஒவ்வொரு டைமும் நாங்கள் பயந்துகிட்டே தான் இருக்கோம். ஸ்கூல் போகிறதுக்கு செய்யறதுக்கு பசங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒவ்வொரு டைமும் நாங்கள் பயந்துகிட்டே தான் சார் இருக்கோம். அதனால முறையான கால்வாய் வந்து அமைச்சு எங்களுக்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வு வேணும்.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் உள்ள லட்சுமி நரசிம்மர் கோவிலில் மழைநீர் தேங்கியதால் பக்தர்கள் அவதியடைந்துள்ளனர். தண்ணீர் தேங்குவதை தடுக்க நிரந்தர தீர்வு காணுமாறு அவர்கள் வலியுறுத்தினர். இதனிடையே கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் பகுதியில் பெய்த கனமழை காரணமாக உதகை மலைச்சாலையில் மிகப்பெரிய மரம் வேரோடு சரிந்தது. இதனால் 1 மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஃபெஞ்சல் புயல் மழையால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அங்குள்ள சையத் பாஷா மலையிலிருந்து சரிந்த பாறை ஒன்று வீட்டின் தடுப்பு சுவர் மீது விழுந்ததால் பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்தனர். தேன்கனிக்கோட்டை அருகே சித்தலிங்கன் கொட்டாய் கிராமத்தில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளி சுற்றுச்சுவர் கனமழை காரணமாக இடிந்து விழுந்தது. நல்வாய்ப்பாக யாருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை.